வணக்கம், வாங்க, welcome to SAIKANDHI Kitchen. இன்றைக்கி நாம் தேங்காய் மிட்டாயின்னு சொல்லுவாங்கள்ல, கமர்கட்டு. அந்த காலத்தில் சின்ன வயசுல நீங்கள்லாம் சாப்பிட்ருப்பீங்க. அதோட டேஸ்ட் வந்து மறுபடியும் நம்ம இப்போ சாப்பிடணும்னு தோணும். அதை வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து தேங்காயை வச்சு செய்கிறது. நல்லா ஹார்டாக அழுத்தமாக இருக்கும். அதை கடிக்க முடியாத அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். அது ரொம்ப நாள் செஞ்சு வச்சுட்டோன்னா ரொம்ப நாள் இருக்கும், ஒன்றுமே வீணாக போகாது, கெட்டு போகாது. இதை வந்து தேங்காயில் செய்கிறது. தேங்காய் வந்து அதுக்கு வந்து ஒரு பெரிய தேங்காயை ரெண்டு மூடியும் துருவி, இந்த கருப்பு ஓடு இல்லாமல் துருவி இந்த மாதிரி ஒயிட்டாக வச்சுக்கணும். இதுக்கு வந்து நான் ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். வேறு எந்த எதுவுமே தேவையில்லை இதுக்கு. இந்த ரெண்டு பொருட்களை வச்சு தான் நம்ம அந்த தேங்காய் லட்டு கமர்கட்டு செய்ய போகிறோம். அதுக்கு வந்து கொஞ்சோண்டு நம்ம கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இதை ஃபஸ்ட்டு இதில் வெல்லத்தில் நிறைய மண் எல்லாம் இருக்கும், அதை வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் கரையட்டும். இது கரைச்ச உடனே வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம பாகு காய்ச்சணும். இது வந்து அப்படியே போட்டு நம்ம வதக்கி செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப நாள் வராது. இந்த மாதிரி பாகு காய்ச்சி செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப நாள் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம ஒயிட் சர்க்கரையில் ஸ்வீட்லாம் வாங்கி சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி வீட்டில் நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பசங்களுக்கு கொடுக்கலாம், சாப்பிடுவாங்க. ரெண்டாவது உடம்புக்கும் நல்லது, ஆரோக்கியம் கூட. அதனால் இந்த ஒரு டிஷ்ஷை வந்து நம்ம எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம். இதில் நிறைய குப்பையெல்லாம் இருக்கும். அதனால் வந்து நம்ம மண் இதெல்லாம் இருக்கும், அந்த சக்கையெல்லாம் கூட இருக்கும். அதை வந்து நம்ம நல்லா கரைஞ்ச உடனே வடிகட்டிட்டு தான் இதை நம்ம செய்யணும். இதை கொதிக்கட்டும். இப்படியே பாகாயிடுது. இதை வந்து நம்ம இப்போ வடிகட்டிடலாம். ஃபஸ்ட்டு வடிகட்டிட்டு நம்ம கழுவிடலாம் அந்த பாத்திரத்தை. இது அப்படியே இருக்கட்டும் அந்த சைடு. இதுக்கடையில் நம்ம தேங்காயை வறுத்தடலாம். தேங்காயை கொஞ்சோண்டு நெய் ஊற்றி, ஒரு ஸ்பூன் அளவு நெய் ஊற்றி தேங்காயை நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணிடலாம்.
இதை வறுத்து நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பாகு காய்ச்சலாம். நல்லா இது வாசனை வர மாதிரி வறுக்கணும். ஏன்னா இதில் ஈரப்பதம் இருந்துச்சு அப்படின்னா இது கொஞ்ச நேரம் நல்லா வறுபடணும். இது கருகாமல் வறுபடணும். இப்போ வந்து வறுத்தாச்சு. நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றி நல்லா ட்ரையாக வறுத்துட்டோம். இப்போ வந்து நம்ம பாகு காய்ச்சலாம். இப்போ அடுப்பில் வாணலில் ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கேன். இப்போ அதில் வந்து நம்ம ஏற்கனவே வடிகட்டி வச்சுருக்கிறத இதில் ஊற்றிடலாம். இப்போ வந்து இது வந்து நம்ம கொதிக்கணும். கொஞ்சம் நல்லா கெட்டி பாகு வரணும். இளம்பாகு கிடையாது, கெட்டி பாகு. இது வடிகட்டினதோடு தான் இருக்குது. இப்போ வந்து கொஞ்சம் கொதிக்கணும். பாத்திரம் கொஞ்சம் சூடாகணும். இளம்பாகுல தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும். பக்கத்தில் ஒரு கிண்ணத்தில் நம்ம தண்ணி வச்சுக்கிட்டு அதில் வந்து ஊற்றி ஊற்றி செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா வந்து திடீர்னு பாகு வந்து கெட்டி ஆகும். நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா முருகிடும். இது வந்து இன்னும் கொஞ்சம் அடுத்த பதம் இருக்குது. அடுத்த பதத்தில் தான் நம்ம இது பண்ணணும், ஸ்டாப் பண்ணணும். இப்போ வந்து இன்னும் ஒரு இது வந்து கெட்டி பதம்னு சொல்லுவாங்க. நம்ம இது வந்து இன்னும் கரையுது, இப்படி கரையக்கூடாது. அடுத்த பதம் கொதிக்கட்டும். நம்ம கெட்டி உருண்டைக்கு இதுக்கெல்லாம் நம்ம கிளறுவோம்ல, அந்த பதம், கடலை மிட்டாய், எள்ளு மிட்டாய், அதுக்கெல்லாம் நம்ம ஒரு பதம் வச்சுருப்போம். அது வந்து நம்ம தூக்கி போட்டால் டங்குன்னு சத்தம் கேட்கணும். இப்போ இதை உருட்டி போட்டால் சத்தம் கேட்குற அளவுக்கு கெட்டி ஆகணும். இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும். இந்த மாதிரி கரையக்கூடாது. பொறுமையாக தான் செய்யணும், நிதானமாக செய்யணும்.
இருக்கட்டும், இன்னும் கொஞ்சம் இருக்கட்டும். கொஞ்சம் இதாக இருக்கும். சொல்கிறேன் நான், கொஞ்சம் இப்படி வரக்கூடாது. அடுத்த பதம் இது வந்து அதிரசத்துக்குள்ள பதம். கெட்டி பதம்னு சொல்லுவாங்க, இந்த லாஸ்ட்டு பதம் இது. அப்போ தான் வந்து ரொம்ப நாளைக்கு அது கெட்டு போகாமல் இருக்கும். இல்லை அப்படின்னா அது ஒரு 5 நிமிஷம் கொஞ்ச நேரம் சத்தம் கேட்கும். டங்கு பதம். அதனால் வீடியோ ஓடிட்டு கட்டியாயிடுச்சு. இதை அப்படி உருட்டி இப்போ நீங்கள் தரையில் போட்டீங்க அப்படின்னா டங்குன்னு சத்தம் கேட்கணும். அப்படி நான் அடுத்தது இது சரியாக ரெடியாக இருக்கும்.
எவ்வளோ ஊற்றி ஊற்றி பண்ணுறது? இப்படி உருட்டணும், சத்தம் வரணும். ஊற்றி ஊற்றி பண்ணுறாங்க. இப்போ அது பாகு கட்டி ஆயிடுச்சு. இதை அப்படி உருட்டுனீங்க அப்படின்னா நல்லா அழுத்தமாக உருட்ட வரணும். உடனே இப்படி போட்டு பார்க்கணும், அப்படி சத்தம் வரணும் நங்குன்னு. இந்த மிட்டாய் சத்தம் வருது பாருங்க. இது வந்து இப்படி போட்டோம் அப்படின்னா நங்குன்னு சத்தம் வரணும். இப்போ வந்து நம்ம கொட்டி கிண்டிட வேண்டியதுதான். இப்போ நம்ம அந்த தேங்காயை இதில் கொட்டி நல்லா கொண்டிக்கணும். சரியான பதம் வந்துருச்சு. இது கொஞ்சம் அடுப்பில் வச்சு கொஞ்சம் கிண்டணும். இப்போ ஆஃப் பண்ணிட வேண்டியதான், அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இதை நம்ம இப்போ பிடிக்க ஆரம்பிக்கலாம். இது ஒரு கொஞ்சோண்டு லைட்டாக கொஞ்சம் அரிசி மாவு போடணும். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆறட்டும் கொஞ்சம். ஆறினோடனே தான் பிடிக்க ஆரம்பிக்க முடியும். இப்போ ஸ்டாப் பண்ணிடலாம். இருக்கட்டும், அப்படி இருக்கட்டும். இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த தேங்காய் இது வந்து.